அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டிருக்கிற இரண்டு பேருடைய பெயர் சஹரானோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு அரசியல்வாதிகளுடைய பெயராலும் இப்போது சர்ச்சை வெடித்திருக்கிறது. சிறையில் இருக்கின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தைச் சேர்ந்த நீதிபதி ஒருவர் சென்று பார்வையிட்டிருக்கிறார். இந்த இரண்டு சம்பவங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. அது தொடர்பாய் விரிவாக பார்க்கும் காணொலி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் 21 குண்டு தாக்குதலானது உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நடத்தப்பட்ட பாரிய பேரழிவை இலங்கைக்கு கொடுத்த உயிர் பலிகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் என்று சொல்லி சொல்லலாம். பல பேர் அதில் இருந்து இன்னும் மீள முடியாமல் இருக்கின்ற நேரத்தில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஒரு முக்கியமான விஷயத்தை போட்டுடைத்திருக்கிறார். அவர் பேசியிருக்கின்ற விஷயங்கள் இப்போது பரவலாக ஊடகங்களில் பகிரப்படுவது மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளுக்கிடையிலும் சட்டத்துறையைச் சேர்ந்தவர்கள் மத்தியிலும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுகின்ற ஒருவராக பார்க்கப்படுகின்றவர். இப்போதும் அவர் பேசி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சர்ச்சைக்குரியதாகவே மாறியிருக்கிறது. அதாவது ஏப்ரல் 21 தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி சஹரான் என்று அழைக்கப்படுகின்றவர் அனைவருக்குமே தெரியும். இந்த சஹரானை சிறையில் இருக்கின்ற போது ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு முன்பே அவர் சிறையில் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் சிறையில் அவரை சென்று சந்தித்தது மட்டுமில்லாமல் அவரை எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் விடுதலை செய்து வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்துகின்ற அளவுக்கு துணை போனவர்கள் இரண்டு பேர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தேரர் சொல்லியிருக்கிறார். ஒன்று கருணாமான் என்று சொல்லப்படுகின்றவர், அடுத்தது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான். இந்த இரண்டு பேரையும் எதற்காக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இப்போது இழுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற கேள்வி பல பேருக்கும் எழுகிறது. உண்மை பொய் என்பதை கடந்து இப்போது இந்த தேரர் பேசியிருக்கின்ற விஷயங்கள் பரவலாக பார்க்கப்படுகிறது, பல பேராலும் அவதானிக்கப்படுகிறது. காரணம் இல்லாமல் தோரணம் ஆடாது என்பதை போல காரணம் இல்லாமல் இந்த நேரத்தில் தேரர் இதை இழுத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு பின்புலம் இருக்கிறது என்று சொல்லி பலரும் இது தொடர்பில் ஆராய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையானுடைய தரப்பில் இருந்து கருணாமானுடைய தரப்பில் இருந்து எந்த விதமான மறுப்போ அல்லது பதில்களோ வந்து வரவில்லை. அவர்கள் இது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது இனி வருகின்ற நாட்களில் தெரிய வரும். இது இப்படி இருக்கின்ற நேரத்தில் கொழும்பு கோட்டை நீதவான் முக்கியமான பல பேரை சந்தித்திருக்கிறார். அதில் இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்ட பிள்ளையானவர்களையும் அவர் நேற்றைய தினம் சந்தித்திருக்கிறார். எதற்காக இந்த நேரத்தில் பிள்ளையானை கோட்டை நீதவான் சந்தித்தார் என்பது இன்னும் ஒரு கேள்வியாக இருக்கும் நிலையில் அதற்கு ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான். பிள்ளையான் இப்போது சிறையில் இருக்கிறார். அவரை சேர்ந்த சில பேரும் சிறையில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற நேரத்தில் அவருடைய பிரச்சனை தொடர்பாக அல்லது இந்த சிக்கல்கள் தொடர்பாக பிள்ளையான் தொடர்பிலே குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக நீதிபதி என்ன சொல்கிறார் என்கின்ற விஷயங்களை கேட்பதற்காகவும் அவருடைய முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர் அங்கு சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பிள்ளையானோடு அவர் பேசினாரா, தனிப்பட்ட விதத்தில் சந்திப்புகள் ஏதாவது நிகழ்ந்ததா என்பது தொடர்பாக எந்த விதமான விஷயங்களும் வெளியே வரவில்லை. இது மட்டும் இல்லாமல் பிள்ளையானோடு சேர்த்து இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற குழுவினரையும் இவர் சந்தித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக அந்த புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவராக கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியையும் இப்போது கோட்டை நீதவான் சந்தித்திருக்கிறார். இவர்களை ஒரு பக்கம் சந்தித்திருக்கிறார், அதே போல பிள்ளையானையும் சந்திக்க சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படும் நிலையில் பிள்ளையானுக்கு இப்போது தேரர் இழுத்து வைத்திருக்கிற இந்த ஒரு பிரச்சனையும் இன்னும் ஒரு பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. எனவே ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இப்போது தேரர் இழுத்து வைத்திருக்கிற பிரச்சனை அடுத்த பிரச்சனையாக அவருக்கு மாறி இன்னும் அவருடைய தண்டனை காலம் அல்லது விளக்கமறியல் என்பது நீடிக்கப்படுமா என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படும் நிலையில் பிள்ளையானுடைய தரப்பில் அல்லது கருணாவினுடைய தரப்பில் இருந்து ஏதாவது மறுப்பு அறிக்கைகள், ஏதாவது இது தொடர்பான விஷயங்கள் வெளியே வருகின்ற போதுதான் இந்த விடயம் தொடர்பாக, அதாவது தேரர் இழுத்து வைத்த விடயம் தொடர்பாக இருக்கிற உண்மை நிலைகள் தெரிய வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.